Good evening friends. 2/12/2024 win win draw number பார்த்தீங்க அப்படின்னா 798க்கான Kerala Lottery Guessing. 1ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கல, பட் 30ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 30ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தோம்னா 5 6 2 பாஸ் ஆயிருந்துச்சு. 5 6 2 அப்படிங்கிறது டோட்டலாகவே இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு கொடுத்துருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 5 2 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 5 4, மேலே இருக்கக்கூடிய 3 நம்பர்ஸை பேஸ் பண்ணி 6 5 2 பாஸ் ஆச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் விட்டு அதோட கண்டினியூஸாக 6 5 4 அப்படிங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆயிருச்சு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கலாம். இப்போ 6 5 2 வந்துச்சு அப்படின்னா 2க்கு பதிலாக 6 5ங்கிறது அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. 2 வந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக என்ன வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா 7 அல்லது 4 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 பாஸ் ஆகிருக்கு. 7 அல்லது 4 கொடுத்தேன், 4 பாஸ் ஆச்சு. 6 5 4 அப்படிங்கிற நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மந்த்துக்கான ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் இது. ஏன்னா எந்த சார்ட்லேருந்து வரும் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சார்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நாளைக்கு பாஸ் ஆகும் அப்படின்னா அதோட கண்டினியூவேஷன் கண்டிப்பாக இந்த மந்த்தும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகணும். அதனால் ஃபஸ்ட் நாள் கெஸ்ஸிங் இது. அதை ஃபஸ்ட் நாள் கொடுக்கல, ரெண்டாவது நாள் கெஸ்ஸிங் போகிறேன். ஃபஸ்ட் நாள் கொடுக்கல, இதுதான் ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் இந்த மந்த்துக்கான. இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த க்ரீன் கலர் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 150, 353 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 035 அப்படிங்கிற 3 நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. 035. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 135. இந்த சைடு எடுத்தோம்னா 135, இங்கே பார்த்தோம்னா 035. இப்போ 035 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. போன மந்த் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட் வந்த நம்பரை பேஸ் பண்ணியே தான் வந்துச்சு.
போன மந்த்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 503 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. 503 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணியே தான் இன்றைக்கி வந்து அதே நம்பர் பாக்ஸில் 035 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. போன மந்த்து பாஸ் ஆன ரிசல்ட்டே தான் 503 503 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணியே தான் 035 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மந்த்தும் இதே சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் தான் 100% இருக்குது. அதனால் இப்போ பாக்ஸ் கொடுத்துருக்கேன், இந்த பாக்ஸை பேஸ் பண்ணியே வரலாம். இல்லை அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய பாக்ஸு, மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ், இல்லை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். இப்போ 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா 652, 654, ஏபியில் 65 65 பாஸ் ஆச்சு. அதே மாதிரி பிசியில் 35 35 பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 035 135, 035 பாஸ் ஆகிருக்கு, 135 பாஸ் ஆகலாம். இல்லை ஏ போர்டில் 0 எகைன் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 055 அல்லது 053, 053 055ங்கிற நம்பர் ஏ போர்டில் 0 வந்துச்சுன்னா பாஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், 307 930, 307 930. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் 3 நம்பர் 035, 035ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி லாஸ்ட்டு 0730 பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். இங்கே 4 நம்பர் 05 35 பேஸ் பண்ணி 035 இருக்குது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் உள்ள நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னா 0730 இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். அது மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா 700 700 700 பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இல்லை இன்னைக்கு 3 வந்திருக்கு, நாளைக்கு 3 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 703, இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 703 இருக்குது, இங்கேயும் 703 இருக்குது. ஆப்போசிட்டில் பாஸ் ஆச்சு அப்படின்னா 700 அல்லது 703 அப்படிங்கிற நம்பர்ஸ் பாஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா 309 ஏ போர்டில் 3 எகைன் வரும்னு நினச்சிங்கன்னா 035, பி போர்டில் உள்ள 3 ஏ போர்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 309 309, 3 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 393. அது மாதிரி நம்பர்ஸ் பார்த்து எடுக்கணும். இப்போ இல்லை இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரலாம்னா 844 535 அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரலாம்.
கீழே பார்த்தீங்க அப்படின்னா 247 0 60 060 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இந்த 3 பாக்ஸில் எனி ஒன் பாக்ஸில் பேஸ் பண்ணி வரணும். வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். இல்லைன்னா ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு பாருங்கள். அது இல்லை அப்படின்னா தான் அது கீழே இருக்கக்கூடிய பாக்ஸோ அல்லது மேலே இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி வரும். இப்போ ரிசல்ட் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ சைபர் 35 ரிசல்ட்டு. இப்போ சைபர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக 5 அல்லது 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சைபர் வந்துச்சுனாவே 5 வரணும், இல்லை 6 வரணும். 5 அல்லது 6 இல்லை அப்படின்னா 5க்கு பதிலாக 9 வர சான்ஸ் இருக்குது, 6க்கு பதிலாக 1 வர சான்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸ் வரல அப்படின்னா 5 6 இல்லை அப்படின்னா 5க்கு பதிலாக 9, 6க்கு பதிலாக 1 வர சான்ஸ் இருக்கும். 3 வந்திருக்கு. 3ஓட பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8. 3 வரணும், இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பர் 8. இல்லை அப்படின்னா 8க்கு பதிலாக 4 வர சான்ஸ் இருக்கும். 8 அல்லது 4. சி போர்டில் 5 வந்திருக்கு. 5 வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக 9 அல்லது 6 வரணும். 5க்கு பதிலாக 9, 9 இல்லைன்னா 6. இப்போ 9க்கு பதிலாக என்ன சொல்லிருக்குன்னா 6ஓட பவர் பார்த்தீங்கன்னா 1, 9ஓட பவர் பார்த்தீங்கன்னா 5. 5 ஆல்ரெடி இருக்குது, இல்லைன்னா 0. இப்போ 0 கொடுத்ததே தான் 5 கொடுத்துருக்கேன். அதனால் 9 6 2 1 இருக்குது, 2 6 இருக்குது, 2 9 இருக்குது. வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி 2 5 2 0 இருக்குது. அதனால் டபுள்ஸ் வந்துச்சுன்னா இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ கொடுத்துருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி எந்த சார்ட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இப்போ சைபர் 35இல் 5 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 5 எந்த பிளேஸில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். 6 வரும்னு நினச்சிங்கன்னா 6 இருக்க பிளேஸை பேஸ் பண்ணி பார்க்கணும். 1 வரும்னு நினச்சா 1 எந்த பிளேஸில் இருக்குது, 9 இருக்குன்னா 9 எந்த பிளேஸில் இருக்குது, 8 அல்லது 4 எந்த பிளேஸில் இருக்குது அப்படின்னா அந்த பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. இப்போ கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை எனி ஒன் நம்பர்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ லாஸ்ட் 4 நம்பரை பேஸ் பண்ணி சைபர் 35 பாஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த லாஸ்ட் 4 நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சாய்ஸு 700 அல்லது 703ங்கிற நம்பர். இப்போ 9 வரும்னு நினச்சிங்கன்னா 9 அப்படிங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள், 907 977. இங்கே 9 இருந்துச்சுன்னா 933 911 931 அப்படிங்கிற நம்பர்ஸ்.
8 வரும்னு நினச்சிங்கன்னா 854 அல்லது 845, 853ங்கிற நம்பர். 4 வரும்னு நினச்சிங்கன்னா 454, 453, அது மாதிரி நம்பர்ஸ் எடுக்கணும். 6 வரும்னு நினச்சிங்கன்னா 6ங்கிறது இங்கே இருக்குது, 671, 677ங்கிற நம்பர். இங்கே பார்த்தோன்னா 608, 681, 680ங்கிற நம்பர், 608ங்கிற நம்பர் எடுக்கலாம். அது மாதிரி கரெக்டாக நம்பர்ஸ் பார்த்து சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். இதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் பாக்ஸு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 240 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 206 வர சான்ஸ் இருக்கலாம். 206, 240 அப்படிங்கிற நம்பர். மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 584, 583, 538 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை வந்த ஏ போர்டில் 0 எகைன் வந்துச்சு அப்படின்னா 055 வர சான்ஸ் இருக்குது. 055, 053 அப்படிங்கிற நம்பர் வர சான்ஸ் இருக்குது வந்த நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா. இப்போ ஏ போர்டில் 0 இருக்குது, 1 வந்துச்சு அப்படின்னா 193, 115, 150 வர சான்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னது 700, 703 அப்படிங்கிறது. எந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதோ கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best, thank you.